15 வருஷமாக தமிழக அரசியலில் சீமான் இருக்கின்றார். இதுவரை யாரையுமே பார்த்து இவர் பயந்ததே இல்லை.
கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல. இசட்டு பிரிவு, ஓய் பிரிவு, சட்டு பிரிவு பாதுகாப்பு.
பயப்படாமல் பேசுவார் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது. பயம் மொழியில் வச்சுருப்பார், ஆனால் வெளியில் அது போல் பேசுவார். அதுபோல் அவருடைய தம்பிகளுக்கும் அது போல் பேச கற்றுக் கொடுத்துட்டாரு. ஆனால் வாழ்க்கையிலேயே முதல் தடவையாக யாரை பார்த்து பயப்பட தொடங்கினார்னா தளபதி விஜய் கட்சியை பார்த்து, விஜயோட பேச்சை பார்த்து, விஜய் தொண்டர்களை பார்த்து மதி பயங்கரமாக பயப்பட தொடங்கினது இதுதான் முதல் தடவை.
யார் யாரை எப்ப எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. யார் யாரை எப்ப ஆதரிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. அதை கணிக்கவே முடியாது. அதனாலதான் இந்த அரசியல்ல மட்டும் முன்னாடி எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிரந்தர நண்பனும் நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
பயம்னா என்னன்னு தெரியுமா?
அது வந்து தாவைக்கா மாறன்ற மாதிரி அது சமூக வலைதளங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது குறித்து உங்க
வாங்க தம்பி.
விஜயை பார்த்து பயப்படுற பார், இதுதான் பயம். பயத்தை காட்டினாரா இல்லையா தளபதி விஜய்? ஒழித்துடுவார். உன் கட்சி இதோட முடிஞ்சது. வேணா ஒரு வேலை செய்யுங்க, நீங்களும் உங்கள் தொண்டர்களும் தாவேக்காவில் வந்து சேர்ந்துருங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டு, 2 சீட்டு, 3 சீட்டாவது ஏதாவது கிடைக்கும் கொஞ்சம் நஞ்சம். இல்லைன்னா அங்கேயே இருந்தீங்கன்னா வச்சுக்கேன், மொத்தமாக அழிஞ்சு போயிடும். எல்லாம் அங்கே வந்துட்டு இருக்காங்க, படம் எடுக்க தொடங்கிட்டாங்க தாவேக்காவுக்கு உங்கள் தொண்டர்கள்லாம். நீங்களும் வந்து கூடிய சீக்கிரம் சேர்ந்துருங்க. என்ன ஆடி போன சீமான் கட்சி அசைய வைத்த தளபதி விஜய் முடிந்தது. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.